ஸோ அந்த பொண்ணு வந்து அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு புது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஒரு இடத்துல இருந்து ரொம்ப வருஷம் அடாப்ட் ஆயிட்டு அந்த இடத்த விட்டு பிரியும் போது அந்த இடத்துல நம்ம பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம மனசுலயே வந்து இருப்பாங்க. அதே வருத்தம் வந்து பாத்தீங்கன்னா சிகிரோ அப்படிங்கிற இந்த பொண்ணுக்கும் இருக்கு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து ரொம்ப வருத்தத்தோட அந்த புது இடத்துக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவோட வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கார்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா இருக்காரு இந்த பொண்ணோட அப்பா, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தெரியாம வழி மாறி ஒரு காட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா காரை கொண்டு போயிடுறாரு. ஸோ கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு டனல் இருக்கு. அந்த டனல் விட்டு இறங்கி 2-3 பேர் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கு. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கே பாக்குறதுக்கு ஒரு சஸ்பீஷியஸா ஹாண்டடா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க நடந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்த சிகிரோக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பயமே வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இவங்க அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா உள்ள வந்து பார்த்தா ஒரு ஃபுட் ஸ்டால் வந்து இருக்கு. சோ அந்த ஃபுட் ஸ்டால்ல போய் என்ன பண்றாங்கன்னா சிகிரோட அப்பா அம்மா ரெண்டு பேர் வந்து போய் அந்த ஃபுட் ஸ்டால்ல இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க. சிகிரோவே வந்து சாப்பிட சொல்றாங்க. பட் சிகிரோக்கு அது மேல இன்ட்ரெஸ்டே வந்து இல்ல. சிகிரோ அந்த இடத்துல என்னமோ அமானுஷ்யமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து சுத்தி முட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பர்சன் வந்து மீட் பண்றாங்க. அந்த பர்சன் என்ன வந்து ஹாக்கு அப்படிங்கிற ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா சிகிரோ வந்து மீட் பண்றாங்க. சோ அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா சிகிரோவை பார்த்து வார்ன் பண்றாரு, நீங்க எல்லாம் யாரு, நீங்க எல்லாம் இங்க வரவே கூடாது, நீங்க சன் செட் ஆகுறதுக்குள்ள இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருங்க, இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ இதை கேட்டோன்னே சிகிரோ வந்து பயந்து போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்பா அம்மா வந்து போய் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறாங்க. பட் டூ லேட். என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவங்க அப்பா அம்மா அந்த ஃபுட் எல்லாம் சாப்பிட்டுட்டு திடீர்னு வந்து பார்த்தா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து பார்த்தா பன்னியா வந்து பாத்தீங்கன்னா மாறிடுறாங்க. இதை பார்த்தோன்னே சிகிரோ வந்து பார்த்தா பயந்து போயிடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்தா சிகிரோ வந்து பார்த்தா பயந்து போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலான்னு வந்து பாக்குறாங்க. பட் அந்த இடமே வந்து பார்த்தா இருட்டி போய் என்ன நடக்குது அப்படின்னா அந்த இடமே இவங்க வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கு இல்லையா, அதை தாண்டி வந்து பார்த்தா ஒரு ஐலாண்ட் மாதிரி சுத்தி போது தண்ணியா வந்து இருக்கு. அதை பார்த்தோன்னே சிகிரோவால அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகவே முடியல. திடீர்னு வந்து பார்த்தா இவங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ணாங்க இல்லையா ஹாக்கு அப்படிங்கிற அந்த பையன், அந்த பையன் வந்து என்ன பண்றான்னா சிகிரோவை பார்த்து நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி என்ன பண்றேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்பிரிட்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும், இங்க வந்து மனுஷங்க வர்றதுக்கான அலோ பர்மிஷனே வந்து பார்த்தா கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா திருட்டுத்தனமா வந்து சிகிரோ உள்ள கொண்டு போயிட்டு விட்டுட்டு என்ன பண்றோம்னா அந்த இடத்துல காமாஜி அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து இருப்பாரு. அவர்கிட்ட போய் வந்து நீ வேலை கேளு, வேலை கேட்டதுக்கு அப்புறம் வந்து அவர் உனக்கு வேலை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிகிரோ கிட்ட சொல்றாங்க. சோ சிகிரோவும் அதே மாதிரி போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த காமாஜி அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பாய்லரா வந்து பார்த்தா அந்த காமாஜிங்கிற ஒரு தாத்தா வந்து பார்த்தா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அந்த காமாஜிங்கிற பர்சன்ட்ட போய் என்ன பண்றாங்கன்னா நம்ம சிகிரோ வந்து பார்த்தா ஒர்க் கேட்கறாங்க. பட் காமாஜி வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்தோன்னே வந்து ரிஃப்யூஸ் பண்றாங்க. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸ் யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து பாத் ஹவுஸ் ஒர்க்கர் நிறைய பேர் இருப்பாங்க. அதுல வந்து ஒரு பொண்ணு லின் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிகிரோவை பார்த்து என்ன பண்றாங்கன்னா இங்க ஹியூமன்ஸ் வரதுக்கு அனுமதி இல்லை, நீ எப்படி வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம காமாஜி போய் நம்ம ஹீரோ வந்து எப்படி காப்பாத்துறாரு அப்படின்னா இவ வந்து என்னோட பேத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவருக்கு ஏதாவது வேலை தா அப்படிங்கிற மாதிரி வந்து லின் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுறாரு. சோ லின்னு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிகிரோக்கு ஒர்க் ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கூப்பிட்டு போய் அவங்களுக்குன்னு ஒரு ஹெட் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க இருப்பாங்க.
அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா யுபாபா அப்படிங்கிற ஒரு which character. So அந்த விச் கிட்ட வந்து நம்ம லின் வந்து என்ன பண்றாங்கன்னா சிகிரோவை கூட்டு போய் வந்து ஒப்படைக்கிறாங்க. இவ வந்து புதுசா வந்து வேலை தேடி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ யுபாபாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விச் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து நிறைய வந்து பயமுறுத்தி பாக்குறாங்க. பட் வந்து சிகிரோ வந்து எதுக்கும் வந்து அசரவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கிட்ட போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்றாங்க. ஸோ அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது இவங்க பேர் வந்து சிகிரோங்கிறது இருக்கு இல்லையா, அதை மறைச்சு அவங்களுக்கு வந்து செகண்டரி நேம் வந்து வச்சிடறாங்க. அதாவது அவங்களோட சிகிரோங்கிற நேம் சிகிரோக்கே வந்து ஞாபகம் இல்லாத மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு புது நேம் வந்து பார்த்தீங்கன்னா சென் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்றாங்க. ஸோ இந்த சென்கர் அப்படிங்கிற இந்த நேம் இருக்குல்ல, இந்த நேமை மட்டும் நம்ம சிகிரோ மறந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த ஐலாண்ட் விட்டு போறதுக்கான சான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ அதனால வந்து அந்த நேம் புது சென்கிற நேமோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு ஒரு வேண்டா விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு லின்னோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒர்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. ஏன்னா சிகிரோக்கு இதெல்லாமே பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கு. ஏன்னா அமானுஷ்யமா நிறைய ஸ்பிரிட்ஸ் எல்லாமே கலந்த ஒரு இடமா வந்து இருக்கு. அந்த இடத்துல வந்து இவங்க வேலை செய்யற ஒரு வேண்டாத வேலையை வந்து செய்யறாங்க. அந்த இடத்துல யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாவமே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. பட் எக்ஸெப்ட் காமாஜி அண்ட் அவர் கூட இருக்கிற லின் அப்படிங்கிற அந்த கேர்ள், அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எமோஷனே வந்து பாத்தீங்கன்னா ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோக்கு ஒரு கம்பெனியா இருந்து கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணிட்டே வந்து இருக்காங்க. அடிக்கடி வந்து சிகிரோ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டான ஹாக்கோ அப்படிங்கிற அந்த கேரக்டர் இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கோ வந்து நம்ம சிகிரோ வந்து மீட் பண்றாங்க. ஸோ ஹாக்கோ இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட மீட் பண்ணும்போது தான் ஹாக்கோ வந்து இவங்களோட உண்மையான பேர் சிகிரோ அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிமெம்பரே பண்றாங்க. ஸோ இதை கேட்டோன்னே தான் வந்து நம்ம சிகிரோக்கே வந்து அவங்களோட உண்மையான பேர் வந்து ஞாபகம் வருது. சென்கிற அந்த செகண்டரி நேமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் இந்த ஐலாண்டை பத்தின எல்லா விஷயமும் வந்து ஹாக்கோ வந்து புரிய வச்சுட்டு என்ன பண்றோம்னா ஹாக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு டிராகனா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போறாரு. ஸோ பறந்து போனதுக்கு அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிகிரோ அங்க இருக்கிற வேண்டா விருப்பாத சென்கிற நேம்ல அந்த இடத்துல வேண்டா விருப்பாத வேலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கு. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்கு. அந்த ஸ்பிரிட் நேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நோ ஃபேஸ் ஸ்பிரிட். ஸோ அந்த நோ ஃபேஸ் ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம மழை பெஞ்சு டோர் நீக்கி விட்டு அதை வந்து உள்ள வர வச்சிடுறாங்க. ஸோ உள்ள வர வச்சதுக்கு அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாத் ஹவுஸ்ல ஒர்க் பண்றாங்க இல்லையா, அந்த இடத்துல யுபாபா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பாத் ஹவுஸ்ல குளிக்கிறதுக்காக ஒரு அசிங்கமான ஒரு பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கிற ஒரு ஸ்டிங் ஸ்பிரிட் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. உடம்பு ஃபுல்லா சேரு சகதியுமா இருந்து ஒரு பொல்யூட்டடான ஒரு ரிவர்ல இருந்து வந்திருக்கிற அந்த ஸ்டிங் ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாத் ஹவுஸ்ல குளிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா வருது. அதை யுபாபா என்ன பண்றாங்க அப்படின்னா எப்படியாவது சென், அதாவது சிகிரோ இவர் எப்படியாவது டார்ச்சர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதோட தலையில வந்து பாத்தீங்கன்னா அதை குளிக்க வைக்கிறத வந்து பாத்தீங்கன்னா கட்டிடுறாங்க. சோ சிகிரோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பயப்படவே இல்லை. பயப்படாம என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டிங் ஸ்பிரிட்டை கொண்டு போய் அவங்களுக்குன்னு ஒரு ஹோல் வந்து இருக்கும், அந்த ஹோல்ல கொண்டு போய் அந்த ஸ்டிங் ஸ்பிரிட்டை வச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா குளிப்பாட்டுறாங்க. சிகிரோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குளிப்பாட்டுறாங்க. அந்த பாத் ஹவுஸ் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்காக வந்து நிறைய டோக்கன்ஸ் வந்து வாங்கணும். ஸோ அந்த டோக்கன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா சிகிரோக்கு வந்து பாத்தீங்கன்னா தரவே மாட்டாங்க. பட் நோ ஃபேஸ் ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இவங்க வந்து நம்மள உள்ள வர வச்சிருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க அந்த அங்க இருக்கிற நிறைய டோக்கன்ஸ் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சிகிரோக்கு வந்து பாத்தீங்கன்னா திருட்டுத்தனமா அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். அந்த டோக்கன்ஸ் யூஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா சிகிரோக்கு இதை குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருது. ஸோ தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாத் டப்குள்ள பத்தவே பத்தாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொல்லுவோட ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கு. இவங்க இருக்கிற டோக்கன்ஸ் வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய தண்ணியை வர வச்சு அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டும் போது அதோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து சிக்கிக்குது. சோ அங்க இருக்கிற பர்சன்ஸ் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா கயிறு போட்டு அந்த உடம்புல இருக்கிற பொருளை வந்து பாத்தீங்கன்னா இழுக்கிறாங்க. இழுக்கும் போது அந்த இடத்துல வந்து அப்படியே குப்பையா வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆகுது. ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் தன்னை கிளீன் பண்ண சென் இருக்காரு இல்லையா, அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்பிளிங், அதாவது குட்டி பால் மாதிரி ஒரு பால் இருக்கு. அந்த பால் வந்து கிஃப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல விட்டு அந்த ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா போயிருது. ஸோ சிகிரோ அங்க இருக்க எல்லாரும் தான் மதிக்க ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லாத்துக்கும் வந்து சிகிரோ வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ண விதம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே நாள் நைட் வந்து என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த நோ ஃபேஸ்ங்கிற ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா தரும், அதாவது தங்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தரும் ஒரு சில பர்சன்ஸ்க்கு. அப்படி தங்கம் தரேன்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிட்டு அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு பர்சன் வந்து ஒரு ஃப்ராக் லைக் கிரியேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். அது தங்க தரேன் அப்படின்னு ஏமாத்திட்டு அந்த நோ ஃபேஸ்ங்கிற ஸ்பிரிட் வந்து அந்த பர்சனே வந்து பார்த்தீங்கன்னா முழுங்கிருது. ஸோ நோ ஃபேஸ் வந்து என்ன பிளான் பண்ணுது அப்படின்னா இங்க இருக்க எல்லாத்தையும் வந்து நிறைய ஃபுட்டு தந்தா நான் வந்து தங்கம் தருவேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா அங்க இருக்கிற பர்சன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தங்கம் தரேன், நீங்க நிறைய எனக்கு ஃபுட் தரணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி என்ன பண்ணுது அப்படின்னா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பேராசையா இருந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் அந்த தங்கத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஃபுட் நிறைய வந்து பாத்தீங்கன்னா தந்துட்டு இருக்காங்க. இதே கேப்ல என்ன நடக்குது அப்படின்னா நம்ம சிகிரோ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஹாக்கோ வந்து மீட் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. பட் அந்த இடத்துல வந்து பார்த்தா ஹாக்கோ இருக்கு இல்லையா, ஹாக்கோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராகனா மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஹாக்கோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேப்பர் பேர்ட்ஸ், அதாவது பேப்பர் பேர்ட்ஸ் நிறைய சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணும்போது ஹாக்கோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இன்ஜுரி ஆகி ரத்தம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வருது. அப்போ வந்து ஹாக்கோ வந்து எங்க இடத்துக்கு போகுது அப்படின்னா யுபாபா இருக்காங்க இல்லையா விச்சு, அவங்களோட ரூம்க்கே போய் வந்து பாத்தீங்கன்னா விழுந்துருது தாங்க முடியாம. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யுபாபா இல்ல, பட் யுபாபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய குண்டு பூதம் மாதிரி ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதாவது குழந்தைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கை குழந்தை மாதிரி இருக்கலாம், பட் அவ்வளவு பெரிய பூதம் மாதிரி ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்கு. அந்த குழந்தை நேம் தான் வந்து பாத்தீங்கன்னா போ. அதை பாத்துக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு காக்காவும் அண்ட் மூணு தலை மாதிரி சேர்ந்த ஒரு உருவமும் பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிறாங்க. சோ ஹாக்கு வந்து சிகிரோ வந்து என்ன பண்றாங்கன்னா காப்பாத்த வந்து எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. பட் அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஹாக்குக்குள்ள இருந்து ஒரு ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வருது. அந்த ஸ்பிரிட் வேற யாரும் இல்லை, யுபாபா அப்படிங்கிற அந்த வச்சிருக்காங்க அவங்களோட ட்வின் சிஸ்டரான ஜெனீபா அப்படிங்கிற ட்வின் சிஸ்டர். சோ அவங்களுக்கும் யுபாபாக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆகவே ஆகாது. ஜெனீபா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா ஜெனீபா கிட்ட இருக்கிற ஒரு மேஜிக் சீல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு வந்துடுறாரு. சோ தூக்கிட்டு வந்ததால அந்த கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற பேப்பர் பேர்ட்ஸ் அந்த மாதிரி மேஜிக் யூஸ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா துரத்திட்டே வந்திருக்காங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்திருக்காங்க. சோ வந்தவொடனே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம யுபாபாவோட பையனான போவையும் அவர் கூட இருக்கிற காக்கா உடம்போட சேர்ந்து ஒரு பறவையும் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும், அதாவது யுபாபாவோட பையன் போவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எலியாவும் அந்த கூட இருக்கிற காக்கா இருக்கு பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு குட்டி பறவையாவும் பாத்தீங்கன்னா மாத்திடுறாங்க. சோ மாத்திட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கூட யுபாபா கூடவே வந்து அது மூணு தலை சேர்ந்து இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த மூணு தலையும் சேர்த்து வந்து யுபாபாவோட பையனா வந்து நிக்க வச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சீல் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு வந்து கிளம்பிடுறாங்க. சோ கிளம்பினோடனே வந்து பார்த்தா நம்ம சீரோ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஹாக்கோட உயிரை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்பிரிட், ஒரு ஸ்பிரிட் அந்த வாட்டர் ஸ்பிரிட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி பால் மாதிரி தந்தது இல்லையா, அந்த பால்ல இருக்கிற பாதியை பிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம ஹேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊட்டி விடுறாங்க. ஸோ அந்த ஊட்டி விட்டது நம்ம ஹேக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உள்ள இருக்கிற அந்த மேஜிக் சீல் வந்து இருக்கு இல்லையா, அந்த ஜெனிபா கிட்ட இருக்கிற மேஜிக் சீல் அதை வந்து பாத்தீங்கன்னா முழுங்கி இருக்கு ஹாக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா வாந்தி எடுத்துருது, அந்த வாமிட் பண்ணிருது அந்த பால் கொடுத்ததுனால. ஸோ வாமிட் பண்ணனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கோல்டன் சீல் வந்து பாத்தீங்கன்னா வந்துருது. பட் அந்த கோல்டன் சீல் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு இருக்கும், ஒரு பிளாக் ஸ்லக் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரியாதத்தனமா நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அதை காலாலேயே மிதிச்சிடுறாங்க தெரியாம. சோ பட் இப்படியும் வந்து அந்த சீல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிருது. பட் இருந்தாலும் அவங்க ஜெனிபா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் விட்டுருப்பாங்க போயிருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலியாவும் மாத்திருப்பாங்க, அந்த காக்கா ஒரு குட்டி பறவையா வந்து மாத்திருப்பாங்க. சோ அதனால வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஹாக்கோட உயிர் வந்து பாத்தீங்கன்னா ஆபத்துல இருக்கு அந்த இடத்துல. சோ அதனால வந்து உடனே வந்து நம்ம சீக்கிரம் வந்து என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா எப்படியாவது வந்து விச் பிளேஸ்க்கு வந்து நம்ம போய் ஜெனிபாட்ட போய் மன்னிப்பு கேட்டு ஹாக்கோட உயிர் எப்படியாவது காப்பாத்து, சீலையும் வந்து அவங்க கிட்ட தரணும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா திங்க் பண்றாங்க. அப்ப சடனா பார்த்தா யுபாபா வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம சிகிரோ வந்து பாத்தீங்கன்னா கூப்பிடுறாங்க. சோ கூப்பிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க மேல இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டு போறாங்க. கூட்டு போய் அங்க போய் பார்த்தா அந்த நோ ஃபேஸ்ங்கிற ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சின்ன நார்மல் ஹியூமன் பாடி இருக்கிற மாதிரி தான் வந்து சைஸ் இருக்கும். பட் அது வந்து ஒரு ஜெயிண்டா வந்து பெருத்து போய் இருக்கு. எதனால அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி தங்கம் தரேன் அப்படின்ட்டு ஏமாத்திட்டு வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முழுங்கி இருக்கும். சோ முழுங்குறதுனால நோ ஸ்பிரிட் அப்படிங்கிற சாரி அப்படிங்கிற ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ பெருசானதுனால ஒரு ஆபத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா சிகிரோ இங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டே இருந்திருக்கும். ஸோ சிகிரோ வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து நோ ஃபேஸ் ஸ்பிரிட்டோட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கோத்து விட்டுறாங்க. ஸோ கோத்து விட்டோன்னே வந்து நம்ம சிகிரோ வந்து புத்திசாலித்தனமா என்ன பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்டி பால், அந்த டம்பிளிங் பால் இருக்கு இல்லையா, குட்டி பால், இன்னொரு ஹாஃப் பால் வந்து அவங்க கிட்ட இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா நோ ஃபேஸ் ஸ்பிரிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்துறாங்க. ஸோ தந்த உடனே என்ன பண்ணுது அப்படின்னா நோ ஃபேஸ் ஸ்பிரிட் அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்த பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, பர்சன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வாமிட் எடுத்து வாமிட் பண்ணிடுது. வாமிட் பண்ணனால வந்து திருப்பி எல்லா பர்சன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்துடுறாங்க. அண்ட் இன்க்ளூடிங் அந்த ஃப்ராக் கிரியேச்சர் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்துடுறாங்க. ஸோ நோ ஃபேஸ் ஸ்பிரிட் பழைய மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாறிடுச்சு. ஸோ சிகிரோ வந்து இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எப்படியாவது வந்து ஜெனிபாவை மீட் பண்ணி ஹாக்கு வந்து எப்படியோ உயிரோட கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா காமாஜி கிட்ட போய் வந்து ஹெல்ப் கேட்கறாங்க. ஸோ காமாஜி அண்ட் லின் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹெல்ப் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா காமாஜி கிட்ட அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஜெனிபாவோட பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்வாம் திங் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வந்து போகணும். ஸோ இந்த இடம் ஃபுல்லா வந்து பார்த்தா தண்ணியாலே வந்து பார்த்தீங்கன்னா மூழ்கடிக்கப்பட்டிருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் அப்பப்போ வரும். ஸோ அந்த ட்ரெயினுக்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா காமாஜி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா தராங்க. ஸோ உடனே வந்து என்ன பண்றாங்க, லின் வந்து கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. ஸோ யார் யார் அப்படின்னா நம்ம சிகிரோ அண்ட் யுபாபாவோட பசங்களா, அதாவது சின்ன எலியாவும் பறவையாவும் மாத்தப்பட்ட அந்த போங்கிற குழந்தையும் அந்த கூட இருக்க காக்காவும் அண்ட் then no ஃபேஸ்ங்கிற ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோ வந்து கூட கூப்பிட்டுக்கிறாங்க. ஸோ மூணு பேர் இவங்க எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் பிடிச்சி என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெனிபாவோட பிளேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. இதே நேரத்துல இந்த இடத்துல இந்த இப்ப இருக்க அட் பிரசன்ட் இருக்கிற இடத்துல இருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல வந்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கோ வந்து பாத்தீங்கன்னா கண் முழிச்சிடறாரு. ஸோ அவர் உயிர் இருக்கு அவர் உடம்புல. ஸோ ஹாக்கோ வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கிட்ட போய் யுபாபா கிட்ட போலான்னு பாக்குறாங்க. பட் யுபாபா அந்த இடத்துல வந்து ஒரு விஷயங்கள் எல்லாம் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க குழந்தை வந்து அவங்க கிட்டே இருக்குன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா அது அவங்க ஒரிஜினல் குழந்தை இல்ல, ஜெனிபா வந்து அவங்க மேஜிக்கால அந்த மூணு தலையும் சேர்த்து அந்த குழந்தைய வந்து பார்த்தா மாத்திருப்பாங்க. பட் அது கேட்டனே வந்து பாத்தீங்கன்னா யுபாபா ஷாக் ஆயிட்டு அப்ப உண்மையாலுமே என் பையன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹாக்கு வந்து பாத்தீங்கன்னா புடிச்சுக்கிறாங்க. ஹாக்கு தான் அப்ப வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா யுபாபாக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா யுபாபா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹாக்கு கிட்டயும் ஒரு சேலஞ்ச் வந்து சொல்றாங்க. சோ சிகிரோ வந்து அந்த அவரோட குழந்தை எல்லாத்தையும் வந்து பழைய மாதிரி கொண்டு வந்து இங்க ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா சிகிரோவையும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து திருப்பி அவங்களோட லைஃப்க்கே வந்து பாத்தீங்கன்னா விட்டுறேன், இந்த ஐலாண்ட் விட்டு அவங்கள வந்து விடுதலை கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா ஹேக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜெனிபா இருக்காங்க இல்லையா விச்சு, அவங்க பிளேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பறந்து டிராகனா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பறந்து வந்துட்டு இருக்காரு. இதே நேரத்துல நம்ம சிகிரோ அவங்க கூட இருக்கிற அந்த ராட், அந்த காக்கா அண்ட் then no face இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் வந்து ஜெனிபாவோட வீட்டை வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஜெனிபா இருக்காங்க இல்லையா, ஜெனிபாவும் வந்து பாத்தீங்கன்னா யுபாபா மாதிரியே ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விச் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். பட் அவங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா இருக்காங்க. சோ அவங்க கிட்ட போய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோ வந்து அந்த கோல்டன் சீல் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு என்னோட ஹேக்கும் வந்து எப்படியாவது காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் ஜெனிபா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிகிரோவை பார்த்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருது. ஏன்னா அந்த கோல்டன் சீலையும் திருப்பி வந்து ஒரு உயிரை காப்பாத்தணும் அப்படிங்கிறத வந்து திருப்பி தந்திருக்காங்க இல்லையா. சோ அதனால வந்து ஜெனிபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகிரோ வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருது. பிடிச்சி போயிட்டு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கரெக்டா அந்த நேரத்துல ஹேக்குவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. ஸோ வந்துட்டு அவங்களும் வந்து ஜெனிபாவை மீட் பண்ணிட்டு அந்த சீல் எல்லாமே கொடுத்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிபா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு எல்லாம் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் பண்றாங்க. ஸோ பிரைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நோ ஃபேஸ்ங்கிற ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பிரிட் மட்டும் பாத்தீங்கன்னா அங்கேயே ஜெனிபாக்கு வந்து ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிபா கிட்ட போயிருது. ஜெனிபா கிட்ட போனோடனே நம்ம ஹாக்கு இருக்காரு, ஹாக்கு வந்து ஒரு டிராகனா மாறி நம்ம ஷிகிரோ அண்ட் யுபாபாவோட பையன் அந்த போ அந்த அந்த குட்டி காக்கா அது மூணையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பறக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பறந்துட்டு இருக்கும்போது நம்ம ஷிகிரோக்கு ஒரு சின்ன ஞாபகம் வந்து வருது. அது சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து இவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அது உண்மையாலுமே நடந்த ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா சிகிரோ வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு ஆத்துல வந்து பாத்தீங்கன்னா விழுந்திருப்பாங்க. பட் அந்த ரிவர்ல விழுந்தாங்க இல்லையா, அந்த ரிவரே வந்து ஒரு டிராக்ல கூட்டிட்டு போய் நம்ம சிகிரோ வந்து பாத்தீங்கன்னா கரையோட வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்ணி விட்டுருக்கோம், காப்பாத்தி விட்டுருக்கோம். சோ அந்த ரிவரோட நேம் என்ன அப்படின்னா கொஹாக்கு ரிவர். சோ அந்த ரிவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோவை விழுந்த உடனே பாத்தீங்கன்னா காப்பாத்திருக்கோம். ஸோ இதை கேட்ட உடனே நம்ம ஹாக்கு இருக்காரு, அவர் டிராகனா இருக்கிறத விட்டுட்டு திருப்பி பழைய மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனுஷனா மாறிடுறாரு. எதனால அப்படின்னா ஹாக்குங்கிற கேரக்டர் இருக்காரு இல்லையா, இந்த கேரக்டர் வந்து சிகிரோவுக்கு ஆபத்து நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண வருவாரு. ஸோ அந்த டைம்ல அந்த ரிவரா இருந்தார் இல்லையா, அந்த கொஹாக்கு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹாக்குவோட ரியல் நேம். ஸோ அந்த நேம்லயே வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கு அப்படிங்கிற வேர்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ கொஹாக்கு அப்படிங்கிற அந்த ரிவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா விழுந்து அந்த ரிவர் வந்து பாத்தீங்கன்னா வேற யாருமே இல்லை, நம்ம ஹாக்கு தான். ஸோ ஹாக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரிவர்ல விழுந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம சிகிரோ வந்து காப்பாத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஐலாண்ட்ல தன்னை தனியா தவிர்த்துட்டு இருக்கும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஹாக்கு, அதாவது ஹாக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிகிரோக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து அந்த ஐலாண்ட் இருந்து தப்பிக்கிறதுக்கான வழி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கேட்டோன்னே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட உண்மை வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு நேர்ல நேர்ல பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சந்தோஷப்பட்டுட்டு எப்படியோ வந்து இவங்க அட் பிரசன்ட்ல இருக்காங்க இல்லையா, அவங்க பாத் ஹவுஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ரீச் பண்ணிடுறாங்க. ஸோ சேஃபா ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு சிகிரோ கூட இருக்கிற அந்த யுபாபாவோட பையனோட போவும் அந்த காக்காவும் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி பழைய மாதிரி அந்த பெரிய குழந்தையாவும் பெரிய காக்காவும் வந்து பாத்தீங்கன்னா மாறிடுறாங்க. சோ மாறிட்டு அவங்க ரெண்டு பேருமே போய் வந்து யுபாபா கிட்ட போய் வந்து இந்த பொண்ணுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா நீங்க அம்மாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இன்க்ளூடிங் அங்க இருக்கிற ஒட்டுமொத்த பர்சன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இடத்த விட்டு போகணும், சிகிரோ வந்து அவங்க அப்பா அம்மாவோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யுபாபா கிட்ட வந்து சண்டை போடுவாங்க எல்லாரும். ஸோ யுபாபாவை என்ன பண்றாங்கன்னா ஒரே ஒரு டெஸ்ட், அது ஜெயிச்சிட்டீங்கன்னா நீ உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்ல என்ன அப்படின்னா சிகிரோவோட அப்பா அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னியா வந்து மாறி இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு சில பன்னிகளை நிக்க வச்சு இதுல எந்த உங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னா உங்க அப்பா அம்மாவோட உன்னை இந்த ஐலாண்ட் விட்டு நான் அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அந்த கான்டெஸ்ட்ல நம்ம சிகிரோ வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த பிக்ஸ்ல எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் அந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பர்சன்ஸே வந்து பாத்தீங்கன்னா பன்னியா வந்து மாத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ உண்மையாலுமே வந்து சிகிரோ வந்து அந்த கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அந்த கான்டெஸ்ட்ல சிகிரோ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ யுபாபா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஐலாண்ட் வந்து தாராளமா கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவோட ஒப்படைக்க வைக்கிறதுக்கான மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க. ஸோ பண்ணி முடிச்சிருக்கும் ஹாக்கோ இருக்கிற ஹாக்கோ வந்து எல்லாத்தையும் அந்த ஐலாண்ட் இருக்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிகிரோ வந்து எல்லாத்துக்கும் டாடா பை பை சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஹாக்கோ கூட சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது ஹாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்வைஸ் பண்றாரு, இந்த நடந்தது எதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்காது, திருப்பி இந்த இடத்துக்கும் வந்துடாது, இந்த இடத்துல நடந்ததையும் வந்து பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் போய் சொல்லாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு ஹாக்கோவே வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கோவே சிகிரோ கொண்டு போய் அந்த ஐலாண்டோட எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல டனல், அதாவது ஒரு டனல் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவங்க நின்னாங்க இல்லையா, அதே டனல் கிட்ட கொண்டு போய் வந்து பாத்தீங்கன்னா சிகிரோ விட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா நம்ம சிகிரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து இருக்காங்க. பட் அவங்க அப்பா அம்மாக்கு எந்த ஞாபகமும் இல்ல. அந்த ஐலாண்டுக்குள்ள போன மாதிரி ஒரு ஞாபகம், அந்த ஃபுட் ஸ்டால்ல போய் சாப்பிட்ட ஞாபகம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இல்ல. ஸோ சிகிரோவை பார்த்தோன்னே நீ எங்க போன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. ஸோ இவங்க மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கார்லயே ஏறி திருப்பி அவங்க டிராவல் ஸ்டார்ட் பண்ணி புது வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அதோட வந்து இந்த Spirited Away அப்படிங்கிற இந்த வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் கார்டு போட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த மூவி